இப்போ வந்து எல்லாமே வந்து எழுத்து வழியில் இருந்தது. இது நாள் வரைக்கும் எழுத்து வழி வாழ்க்கை முறையாக இருந்தது. ஒரு மேம்பட்ட வாழ்க்கைங்கிறது வந்து இப்போ வந்து ஒருத்தர் அறிவாக பேசுகிறாரு, அதை வந்து எல்லாமே புத்தகமாக எழுதி அதை படிக்கிறது, அப்புறம் அதை பற்றி பேசுகிறது. அதுபோல் ஒரு கதையை வந்து கதாசிரியர் முதல்ல புத்தகமாக எழுதிக்கிட்டு இருந்தார். இப்போல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா அவர் எழுதுறதே கிடையாது, வாய்மொழியில் பதிவு செய்கிறார். அவரே பேசத்தான் செய்ய, எழுதுறதுக்கே அவருக்கே இப்போ கஷ்டமாக இருக்குது. ஒரு எழுத்தாளருக்கு, எழுத்தாளர்னால் எழுதுபவர் அப்படி தானே. இப்போ அவர் வந்து பேசுபவராக தான், அப்போ அவர் நம்ம எழுத்தாளர்னே சொல்ல முடியாது. பேசுகிறத இன்றைக்கி பதிவு பண்ணுறாரு. ஒரு கதையோ சரி, இன்றைக்கி ஒரு கட்டுரையாக, ஒரு ஒரு ஆராய்ச்சியாளர் யாராக இருக்கட்டும், இன்றைக்கி வந்து எழுதுறதே கிடையாது, பேசுகிறது தான் பதிவு பண்ணுறாங்க. ஈஸியாக இருக்குது. எழுதுறதுக்காக ச ஒரு மணி நேரத்தில் எழுதுகிற விஷயத்த அஞ்சு நிமிஷத்தில் பேசிட்டு போயிடலாம். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எழுத்து வந்து காலாவதி ஆகுது, எழுதுகிற முறை என்பது காலாவதி ஆகிறது. அப்போ இன்றைக்கி எழுத்துங்கிறது யார்கிட்ட இருக்குன்னா அந்த மாணவ பள்ளிகளில் மட்டும்தான் இருக்கிறது. மாணவர்களாக இருக்கிற கல்லூரி மாணவர்கள் இவங்ககிட்ட தான் எழுத்துங்கிறதே இருக்குது. மற்றபடி வேறு யார்கிட்டையுங்கிறது எழுதுகிற வழக்கம் இனிமேல் வந்து ஒரு சிலர்கிட்ட தான் இருக்குது. அல்லது ஆவணங்களில் பதிவு பண்ணுறது, அது கூட இப்போ வந்து டிஜிட்டல் மயமாகி கம்ப்யூட்டரில் தட்டச்சு மூலமாக அது கூட ஒரு எழுதுதலுக்கு ஒரு எழுதுவதற்கான நெருக்கமான ஒரு விஷயமாக தான் ஆகுது. ஆனால் வந்து ஆராய்ச்சியாளர்கள் அல்லது கட்டுரையாளர்கள் அல்லது வந்து கதாசிரியர்கள், எழுத்தாளர்கள் இவர்களெல்லாம் இப்பொழுது எதுவும் எழுதுவதில்லை, பேசுவதை பதிவு செய்கிறார். அப்படி இருக்கும்போது அதை ஏன் நம்ம வந்து புத்தகமாக படிக்கணும்? புத்தகமாக எதற்கு? அவரே வந்து கஷ்ட அவரே என்ன பண்ணுறாரு, பேசி தான் பதிவு பண்ணுறாரு. அப்படி இருக்கும்போது அதை எதுக்கு நம்ம வாசிச்சுக்கிட்டு இருக்கணும்? எழுதுவதும் வாசிப்பதும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது, ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. அப்படி இருக்கும்போது அதை நம்ம ஒரு ஆடியோவாக கேட்கலாமே. ஒரு கட்டுரையாளர் வந்து எழுதுறதை படிக்கிறத விட பேசாமல் நீங்கள் எங்ககிட்ட எழுது, அவர் இன்றைக்கி எழுதுறது கிடையாது, பேசுகிறது தான் பதிவு பண்ணுறாரு அப்படின்னா, நீங்கள் பேசுவதை எங்கள் காதுகளில் பதிவு செய்யுங்கள், எதற்காக காகிதத்தில் பதிவு செய்கிறீர்கள்? பேசாமல் எங்கள் காதில் பதிவு பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்குல்ல. உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ, நீங்கள் மட்டும் எழுதாமல் ப அதை வந்து பேசி பதிவு பண்ணும்போது நாங்கள் மட்டும் அதை எதுக்கு வந்து வாசித்து கஷ்டப்பட வேண்டும், பேசாமல் எங்களிடம் நேரடியாக பேசி விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோவில் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. தங்களுடைய அறிவை எல்லாருமே இன்றைக்கி வந்து வீடியோவில் தான் பதிவு செய்கிறாங்க. முன்னாடி புத்தகங்களில் பதிவு செஞ்சாங்க, எழுதி எழுதி புத்தகங்களில் சிரமப்பட்டு அப்புறம் தட்டச்சு செஞ்சு அச்சேற்றி பதிவு செஞ்சாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி எல்லாமே வந்து வீடியோவை போட ஆரம்பிச்சிட்டாங்க. புத்தகம் எழுதுகிற நடைமுறை என்பது புத்தகம் வருகிறது எல்லாமே அவங்க எழுதுறது கிடையாது, பேசி தான் பதிவு பண்ணுறாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, எழுதுவது என்பது காலாவதியாகி கொண்டிருக்கிறது. இன்றைக்கி தட்டச்சு செய்கிறதுக்கெல்லாம் ஆள் இல்லை, இன்றைக்கி வாய்ஸ் டைப்பிங் தான், குரல் பதிவு தான், குரல் வழியாகத்தான் இன்று பதிவு செய்யப்படுகிறது. தட்டச்சு செய்வதற்கு இன்றைக்கி தட்டச்சு செய்வதற்கு ஆளே இல்லை. ரொம்ப தேவையான விஷயத்தை தட்டச்சு செய்கிறாங்க, பேசி பதிவு பண்ணுவதை பேசி தான். அப்போ பேசி பதிவு பண்ணுவது இன்றைக்கி அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது. இப்படி அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எழுதுவது என்பது எழுத்து வழி இலக்கியம் என்பது வாய்மொழி இலக்கியமாக மாறிக்கொண்டிருக்கிறது.
ஏன்னா அதுதான் எளிதாக இருக்கிறது. எழுதுவதற்கு எழுதுவது கடினம், அதை வாசிப்பது கடினம். அதை விட பேசுவது ஈஸியாக இருக்குது, அதை கேட்பது ஈஸியாக இருக்குது. பேசி பதிவு பண்ணி அதை வாசிக்கிறத விட டேரெக்டாக எங்ககிட்ட பேசிச்சு பேசிடுங்க. வாசகர்களிடம் வந்து நீங்கள் பேசி பதிவு பண்ணி புத்தகமாக நீங்கள் தொடர்பு கொள்வதை விட அதை எங்கள் நேரடியாக எங்கள் காதுகளில் பேசிவிடுங்கள். இதுதான் வாய்மொழி இலக்கியம், ரொம்ப ஈஸியாக இருக்குது. அது வீடியோவாக நீங்கள் அப்போ அது வந்து ஒரு புத்தகமாக பதிவு பதிவாக இல்லையே, அது பேசுவது என்பது வீடியோவாக பதிவாக இருக்கிறது. வீடியோ பதிவு, உங்கள் வீடியோ எப்பொழுதும் அங்கே இணையதளத்தில் இருக்கிறது. அதுவும் ஒரு பதிவு தான், அதுவும் ஒரு வரலாறு தான். அதனால் பதிவு பற்றி கவலைப்பட வேண்டாம். எல்லாம் வாய்மொழியில் பேசுகிறது காணாமல் போயிடாதா? சேமிச்சு வை, புத்தகங்கள்னா சேமித்து வைக்கலாம். நீங்கள் புத்தகங்கள்லாம் காகிதம் இல்லை, புத்தகங்கள் எல்லாமே இப்போ டிஜிட்டலாக மாறுது. அப்போ டிஜிட்டல் உலகத்தில் தான் புத்தகங்களும் சேமிக்கப்படுகிறது, அங்கே இப்போ வீடியோவும் சேமிக்கப்படுகிறது. உங்கள் நீங்கள் நேரடியாக பேசிய அந்த வீடியோவும் இப்போ அங்கே டிஜிட்டல் அங்கே சேமிக்கப்படுகிறது. நீங்கள் எப்போ வேணாலும் அதை கேட்டுக்கலாம். கேட்குறது ஈஸி, அதை வாசிக்கிறது நீங்கள் ஒரு மணி ஒரு ஒருத்தர் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக எழுதுகிற விஷயத்த ஒரு மணி நேரத்தில் பேசிடலாம், ஒரு மணி நேரத்தில் பேசிடலாம். ஒரு நாள் ஃபுல்லாக வாசிக்கிற ஒரு விஷயத்த ஒருத்தர் பேசி கேட்குறதா இருந்தால் ஒரு மணி நேரத்தில் கேட்டுடலாம். ஒரு நாள் ஃபுல்லாக ஒருத்தர் வாசிக்கிறார்ப்பா, அந்த புத்தகத்தில் உள்ள விஷயத்த ஒருத்தர் நேரடியாக பேசினால் ஒரு மணி நேரத்தில் கேட்டுடலாம். ஒரு நாள் ஃபுல்லாக எழுதுகிற விஷயத்த ஒரு மணி நேரத்தில் பேசிடலாம். பேசுவதாக இருந்தால் எவ்வளோ நேரம் மிச்சமாகுது பாருங்கள். அப்போ இப்போ வாய்மொழி இலக்கியத்திற்கு நம்ம மாறி மாறிக்கிட்டு இருக்கோம். எழுத்து வழியில் இருந்த இந்த இலக்கியம், அறிவு சார்ந்த அணுகுமுறை, ஆராய்ச்சிகள் அத்தனையும் இப்பொழுது வாய்மொழியாக மாறிக்கொண்டிருக்கிறது. நான் நினைக்கிற விஷயத்த உடனே நான் வாசகர்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறேன். புத்தகம் என்பது அதை எழுதணும், திருத்தணும், அச்சேற்றணும், புத்தகம் அதுக்கு எவ்வளோ செலவு. இது செலவே இல்லாமல் நான் நினைக்கிற ஒரு விஷயத்த உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கொண்டு போய் சேர்க்குறேன். நீ புத்தகத்தில் வந்து நீங்கள் பதிப்பகத்தை வெளியிட்டு அதை விற்பனை செஞ்சு அதுக்கு கடை போட்டு அது எங்கே போய் அந்த கடை எங்கே இருக்கும் உலகத்தில் எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்க்குறதுக்குள்ளே அது எல்லாருக்கும் அது சாத்தியம் கிடையாது. ரொம்ப பிரபலமான எழுத்தாளர்களுக்கும் ஆராய்ச்சியாளர்களுக்கும் கதாசிரியர்களுக்கும் மட்டும்தான் அந்த வா அந்த வாய்ப்பு கிடைக்கும். இன்றைக்கி சாமானியர்களும் என்ன பண்ணுறாங்க, ஒரு வீடியோ பதிவு பண்ணி உலகத்தில் யார் வேணாலும் அதை கேட்டுக்கலாம், விருப்பம் இருந்தால் போட வேண்டியது உன் கடமை அப்படிங்கிற வசதி இன்றைக்கி வந்து போச்சு. அப்போ இதில் என்ன இருந்தது, ம மனிதர்களுக்கு எளிதானக்கு த எளிதான இலக்கியம், வாய்மொழி இலக்கியம் இலக்கியம் என்பது எளிதான இலக்கியமாக இருக்குது. எழுத்து வழி ஆராய்ச்சி, எழுத்து வழி அறிவு முறை, அறிவு சார்ந்த அணுகுமுறை, எழுத்து வழி இலக்கியம், இது எல்லாமே வந்து கடினமானது. வாய்மொழி இலக்கியம் ரொம்ப ஈஸி. உலகத்தில் உள்ள எல்லாரையும் போய் ஈஸியாக போய் சேர்ந்துடுது, செலவே இல்லாமல். இப்போ எழுத்து வழியில் நீங்கள் அவ்வளோ செலவு பண்ணால் கூட நிறைய நஷ்டம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நம்பி நிறைய புத்தகம் போட்டுருவீங்க, அதை முதல்ல உலகத்தில் எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்க முடியுமாங்கிறது சந்தேகம். அதுக்கே ஏகப்பட்ட செலவு வரும், அது எல்லாத்துக்கும். அதனால் அதெல்லாம் வந்து கடினமான நடைமுறை. அதனால அது காலாவதி ஆகிப்போச்சு. இது ஈஸியான நடைமுறை. இது வாய்மொழி இலக்கியத்துக்கு நம்ம மாறுறோம், வாய்மொழி அறிவுசார் அணுகுமுறைக்கு மாறுறோம், வாய்மொழி ஆராய்ச்சிக்கு மாறுறோம். ஆராய்ச்சியே இப்போ வாய்மொழி தான். முன்னாடி எழுதிக்கிட்டு கிடப்பாங்க ஆராய்ச்சி, இப்போ வாய்மொழிக்கு வந்துட்டாங்க, நேரடியாக கேட்கறது.
இந்த வ எழுதுறது வாசிக்கிறது இது இன்றைக்கி நடை இது காலாவதி ஆகுது. எழுதுவதும் வாசிப்பதும் குறைந்து விட்டது. அது தேவையான அளவாக அது மாற்றப்படுகிறது. அப்போ நீ குறைஞ்சி போச்சு, அது என்ன அப்படின்னா அதுதான் தேவை. இன்னைய உலகத்துக்கு நீ வாசிக்கிறல்ல, கொஞ்சம் தான் வாசிக்கிற, இப்படி ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் தான் வாசிக்கிறாங்க அப்படி, ஆனால் நிறைய கேட்குறாங்க அப்படின்னா அந்த கொஞ்சம் தான் வாசிக்கிறோம் பாரு, அதுதான் நமக்கு தேவையாக இருக்கிறது. நமக்கு தேவையான ஒரு அது ஒரு அறிவு தேவை அல்லது ஆராய்ச்சி இலக்கிய தேவை. அது வந்து இன்றைக்கி வந்து வாசிப்பது என்பது குறைந்து போக, அதான் குறைவான தேவை. அப்போ கேட்பது என்பது அதிகமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட மாற்றம் என்பது நடை. அதனால் குழப்பம் குழம்ப வேண்டாம். அப்புறம் இதெல்லாம் பதிவு செய்யப்படாத எடுத்துக்க. இப்போ பதிவு ஏன் செய்கிறாங்க அப்படின்னா, நம்ம உலகளவில் ஒரு போட்டி, எங்கள் இலக்கியத்தை பாரு. இப்போ நம்ம வந்து நம்ம திருக்குறளை சிலப்பதிகாரத்தை பதிவு பண்ணனால்தான் நம்ம உலகத்தில் சொல்லிக்கலாம், நம்ம காலர் தூக்கி விட்டுக்கலாம், தமிழர்கள் யார் பாரு, எங்கள் இலக்கியத்தை பாரு அப்படின்னு சொல்லி. அதற்காகத்தான் நம்ம இன்றைக்கி பதிவு பண்ணுறோம். பதிவு பண்ணுறது வந்து இந்த உலகத்தில் நாம் யாருன்னு காமிச்சிக்கிறதுக்காக. உலகத்தில் நான் யார், என்னுடைய வரலாறு யார், வரலாறு யாருன்னு உலக அளவில் நான் போட்டி போடுவதற்காக. உலகளவில் அந்த போட்டியே இல்லைன்னா உனக்கு இந்த பதிவே தேவையில்லை. ஒரு வரலாற்று ஆசிரியர்களுக்கு இந்த பதிவு தேவைப்படும். ஒரு அந்த கால ஒரு ஆராய்ச்சி நோக்கத்தோடு அந்த காலத்துல ஏன் மரபு கவிதை இருந்தது, இன்றைக்கி ஏன் இப்படி வந்தது, இடைக்காலத்தில் ஏற்பட்ட மாற்றம், இந்த மாதிரியான மதிப்பீட்டுக்கு தான் தவிர நம்ம அந்த கடந்த காலத்தில் உள்ள இலக்கியங்களை படித்து லயித்து போவதற்கல்ல, லயித்து போவதற்கல்ல. இந்த மாதிரி ஒரு போட்டி, உலகளாவிய ஒரு போட்டி, நாங்கள் யாருன்னு காமிக்கிறதுக்காகவும் ஒரு ஆராய்ச்சியாளர்கள் அந்த காலத்தில் ஏற்பட்ட மாற்றம் இன்றைக்கி ஏன் வந்து இது போன்ற ஒரு தேவைகளுக்காக தான் இந்த பதிவுகள் பயன்படுமே தவிர, நாம் வந்து இதை படித்து கொண்டாடி, ஏன்னா இன்றைக்கே வந்து இன்றைக்குள்ள இலக்கியங்களே நம்மளால் படிக்க முடியல. இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் இலக்கியங்களும் கட்டுரைகளும் ஆராய்ச்சிகளும் வந்துக்கிட்டே இருக்குது, இதையே படிக்க முடியல. அப்படி இருக்கும்போது இப்படி ஒவ்வொரு நாளும் வந்துக்கிட்டே இருக்குது, படிக்காமலே இது பின்னோக்கி போயிட்டுருக்கு. நான் போ இப்போ நாம் போடுற ஒரு ஆற ஒரு கட்டுரை, நம்ம பேசுகிற ஒரு விஷயத்தையே இன்றைக்கி கேட்க முடியல, எழுதுவது. அப்படி இருக்கும்போது இது கடந்த இனிமேல் எதிர்காலத்தில் இவங்க கேட்பாங்கன்னு சொல்லி சேமித்து வச்சு என்ன பிரயோஜனம்? நீங்கள் சேமித்து வைக்கிறதுக்கே யாரும் இன்றைக்கி தயாராக இல்லை. அதனால் இன்றைக்கி நான் பேசுகிற கருத்து இந்த என் மூளையில் பதிவு செய்யப்படுது, அவ்வளோதான். அதோட பயன்பாடு ஒரு என்டர்டைன், ஒரு இன்றைக்கி சந்தோஷத்தை தரக்கூடியது, அவ்வளோதான் இன்றைய பயன்பாடு. இன்றைக்கு சாப்பாடு நம்ம தினசரி சாப்பிட்டாகணும். அதுபோல் தினசரி நாம் கவிதை எழுதியாக வேண்டும், கவிதை ஓவியம் வரைந்தாக வேண்டும், கதைகள் பேசியாக வேண்டும், கருத்துக்களை பேசியாக வேண்டும். அது தினசரி தேவை. உணவு போல் அது தினசரி தேவை. இன்றைக்கு சாப்பிட்ணும், நான் இன்றைக்கு சாப்பிட்ட சாப்பிட்டதை ஃபோட்டோ எடுத்து சேமிச்சு அப்படி இதெல்லாம் தேவையில்லை. அப்படிங்கிறது தான் இனிமே உலகளாவிய போட்டி. நான் யாருங்கிறது நம்ம என்ன இப்போ உலக எங்கள் தமிழ் இலக்கியத்தை பாரு அப்படின்னு சொன்னதுனால ஒரு அங்கீகாரம், ஓ தமிழர்கள் வந்து ஒரு முதன்மையானவர்கள் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம். அந்த அங்கீகாரத்துக்கு அப்போ அந்த அங்கீகாரத்தை பெற்ற பிறகு அந்த அந்த அங்கீகாரத்தை பெற்ற பிறகு அதற்கான சாட்சிகள் தான் இந்த இலக்கியங்கள், பண்டைய கால இலக்கியங்கள், வரலாறு, இது எல்லாமே. ஓகே, இப்போ உலகளவில் ஒத்துக்கிட்டாங்கப்பா, அதன் பிறகு அது எதுக்கு தேவை அப்படின்ட்டு அதை எதுக்கு நாம் சேமிச்சு வைக்கணும்னா சேமிச்சு வைங்க, அவ்வளோதான். இப்படி எல்லாத்தையும் நம்ம சேமித்து வைக்கணுமா? அதை சேமித்து வைத்தது போல் இது இன்னைக்குள்ள எதையும் சேமித்து வைக்கணுமா? சேமிக்கப்படுகிறது. ஆனால் இதெல்லாம் வந்து சேமித்து வைக்கக்கூட இனிமே முடியாதுப்பா. அந்த அளவுக்கு எல்லாருமே வந்து அறிவு சார்ந்தவர்களாக, ஆராய்ச்சியாளர்களாக, இலக்கியவாதிகளாக மாறும் பொழுது எல்லாருமே இலக்கியவாதிகளாக இருக்கணும், எல்லாருக்குமே ஆராய்ச்சியாளர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வரும்.
அப்படி வரும்போது அப்போ நீங்கள் உலகத்தில் உள்ள எல்லாருமே ஆராய்ச்சியாளர்கள், இலக்கியவாதிகளாக மாறும்போது தேவையான அளவாக அது மாற்றப்படும். நான் இன்றைக்கி ஆராய்ச்சியாளராக இருக்கேன்னா, ஒரு என் ஆராய்ச்சி கருத்துக்களை பேசுகிறேன்னா கொஞ்சம் நேரம் பேசுவேன். அதுபோல் ஒரு பாட்டு பாடுறேன்னா ரெண்டு நிமிஷம் பாடுவேன். இந்த மாதிரி அது இலக்கியம் என்பது தினசரி வாழ்க்கையில் எல்லோருக்குமானதாக மாறும் பொழுது அதன் நேரம் குறுகப்பட்டு குறுகுது. ஏன்னா அதுவே நமது வேலையாக வேலையாகவும் கிடையாது. இந்த மாதிரியான மாற்றங்கள் வரப்போ தொடர்ந்து நம்ம பேசுவோம்.